வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு வெண்டைக்காய் சப்ஜி இல்லைன்னா மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு பேர்த்துக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்க்கலாம். ஒரு கால் கிலோ வெண்டைக்காய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு டீஸ்பூன் முழு ஜீரகம், கால் டீஸ்பூன்லேயும் கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் பொடி, முக்கால் டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் ஜீரக பொடி, அரை டீஸ்பூன் உப்பு. முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சம் நல்லா எண்ணெயை சுட வச்சு இந்த வெண்டைக்காயை ஒரு முக்கால் இன்ச் சைஸுக்கு வெட்டி வச்சுருக்கேன். அந்த வெட்டின வெண்டைக்காயை இந்த எண்ணெயில் சூடான எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அது பிரைட் பச்சையாக இருக்கிற அந்த கலர் வந்து கொஞ்சம் டல் பச்சையாக மாறணும். இந்த மாதிரி இந்த எண்ணெய் கொப்பளிக்கிறதும் கொஞ்சம் அடங்குனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் எடுத்துடலாம். வெண்டைக்காய் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இதுலேயே நல்லா வெந்திருக்கும். எண்ணெயிலேருந்து வடித்து இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயை வேற பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இதில் முழு ஜீரகத்தை போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருந்த ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன். அதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அது சாஃப்ட் ஆகி பொன்னிறம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறம் மாறினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டை ஒன்றா தட்டி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு அரை நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியையும் சேர்த்து அந்த தக்காளியில் இருக்கிற ஈரம்லாம் சுண்டுற வரைக்கும் வதக்கணும். ரெண்டு பச்சை மிளகாயையும் கீறி இதோட சேர்க்கிறேன். நான் ரொம்ப சின்ன சைஸ் பச்சை மிளகான்றனால ரெண்டு சேர்க்கிறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம இன்னும் மிளகா பொடி வேற சேர்க்க போகிறோம். அதனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா சுருண்டு காஞ்சி வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு செகண்ட் நல்லா வ வறுத்துருங்க. அந்த பச்சை வாசனை போகணும். அதே நேரம் மசாலா வந்து கரிஞ்சிடக்கூடாது. அஞ்சு செகண்ட் வதக்கிட்டு உடனே இதில் நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சிருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஏற்கனவே பொரிச்சு வெந்துருச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இனி ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் கலந்து வர்றதுக்கு வதக்குனா போதும். இது வந்து இதே இப்படியே நீங்க சர்வ் பண்ணலாம். கொஞ்சம் ட்ரையா இருக்கும். சாதம் கூட்டுக்கு மாதிரி வச்சுக்க நல்லா இருக்கும். இல்ல சப்பாத்திக்கு சேர்க்கணும், கொஞ்சம் ஈரமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கால் கப் தண்ணி சேர்த்து ஒரு கொதி வர விட்டு கொத்தமல்லி இலையும் தூவி இறக்குனீங்கன்னா வெண்டைக்காய் மசாலா இல்லைன்னா வெண்டைக்காய் சப்ஜி தயார். இது ரொம்ப சிம்பிளா ரொம்ப சீக்கிரமா பண்ணி முடிச்சிடலாம். சாதத்துக்கு கூட சப்பாத்தி கூட ரெண்டு கூடயுமே அருமையா இருக்கும். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.